ஹலோ எவ்ரிவான், இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் ஓட்ட போட்டி. பிரபாத் வந்து தொண்ணூறாவது மீட்டர். ஓகே, இந்த பாயிண்ட்ல இருக்காராம் பிரபாத். அதாவது தொண்ணூறு மீட்டர் ஓடிட்டாரு, இன்னொரு பத்து மீட்டரா ஓட வேண்டி இருக்கு அவருக்கு. சரியா? இந்த பாயிண்ட்ல யார் இருக்கா? பிரபாத் இருக்காரு. பி என்று போடுறேன், இந்த இடத்துல இருக்கார். சரி, ஓட்டப்பாதையில் தனது தொண்ணூறாவது மீட்டரை கடந்து செல்லும் கணத்தில் முன்னால் இருந்தார். முன்னால் இருந்தார் என்ன? ஓடிக்கொண்டு வரக்குள்ள இவர் தான் முன்னுக்கு இருக்காரு, அதான் மீனிங். சரியா? அடுத்தது பாருங்க, அக்கணத்தில் பிரபாத்துக்கு ஒரு மீட்டர் பின்னால் இருந்த குமார். பாருங்க, பிரபாத்துக்கு ஒரு மீட்டர் பின்னால யார் இருக்கா? குமார் இருக்கார். சரியா? அவர் இவ்விடத்துல இருக்கார். அதாவது எண்பத்தி ஒன்பதாவது மீட்டர்ல இருக்கார். எண்பத்தி ஒன்பதாவது மீட்டர்ல யார் இருக்கார்? குமார் இருக்கார். கே என்று போடு. சரி, குமார் இருக்கார். ஓகே, ஒரு மீட்டர் பின்னால் குமார் இரண்டாவதாக இருந்தார். இவர் ரெண்டாவது தானே, இவர் ஃபர்ஸ்டுக்கு இருந்தாருன்னா இவர் ரெண்டாவது இருப்பார். ஓகே, இப்ப சொல்றாங்க பிரபாத் இருபத்தி நாலு கிலோமீட்டர் பர் அவர். இது என்ன விஷயம்? யாரும் சொல்லுங்க, அப்ப என்னது கிலோமீட்டர் பர் அவர்னா என்ன விஷயம்? அதால நீங்க என்ன விளங்கி கொள்றீங்க?
கவியா.
ஓகே, ஒரு ஆள் கதியான்னு சொல்லு.
ஒரு மணித்தியாலத்துக்கு ஒரு மணித்தியாலத்துக்கு இருபத்தி நாலு கிலோமீட்டர் பயணம் செய்யறார்.
வேகம்.
ஓகே சொல்லுங்க. நீங்க சொன்ன கொஞ்சம் கிளியர் இல்லாம திருப்பி ஒருக்கா சொல்லுங்க.
ஒரு மணித்தியாலத்துக்கு இருபத்தி நாலு கிலோமீட்டர் பயணம் செய்யறார்.
வேகம்.
Very good, very good. Ah, keep it up. அதான் விஷயம். அதாவது ஒரு மணித்தியாலத்தில் இருபது கிலோ இருபத்தி நாலு கிலோமீட்டர் பயணம் செய்வார், அதான் மீனிங். சரியானே? இந்த கிலோமீட்டர் பர் அவர் என்றதுக்கான மீனிங் என்னன்னா, ஒரு மணித்தியாலத்துல இருபத்தி நாலு கிலோமீட்டர் பயணம் செய்வார். இதுதான் கதி. கதி அல்லது வேகம்னு சொல்லுவாங்க. நீங்க வாகனங்கள் எல்லாம் பார்த்திருப்பீங்க, லொரிகள் எல்லாம் நோட் பண்ணிருப்பாங்க, எத்தனை கிலோமீட்டர் பவர் தான் இருக்கு. சில ரோட்ல எல்லாம் போட்டிருப்பாங்க, இந்த லொரி எத்தனை என்ன வேகத்துல போகலாம், இதுக்கு மேல போகக்கூடாதுன்னு எல்லாம் போட்டிருப்பாங்க. அப்ப அதான் விஷயம். சரி, இது இதுக்கு மீனிங் என்ன, ஒரு மணித்தியாலத்துலதான், அதாவது ஒன் ஹவர்ல தான் போற தூரம் எவ்வளவோ இருபத்தி நாலு கிலோமீட்டர். சரியா? ஓகே, எங்கட கொஸ்டின் இல்ல, எங்கட கேள்வியில பாருங்க, கிலோமீட்டர்ல வந்திருக்காங்கட கேள்வியில என்னன்னு வந்தீங்க? மீட்டர், அப்படிதானே? மீட்டர், கிலோமீட்டர்ல வரல, மீட்டர்ல வந்துருக்கு. சரியா? ஓகே. அப்ப மீட்டர்ல வந்தா அதை நாங்க என்ன செய்யணும்? கிலோமீட்டருக்கு மாத்தி செய்யணும். அதை பார்ப்போம் எப்படின்னு. அப்ப நார்மலா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், எத்தனை மீட்டர் ஒரு கிலோமீட்டர் சொல்லுங்க அப்போ? ஆயிரம்.
ஆயிரம்.
ஆயிரம் மீட்டர் வந்து ஒரு கிலோமீட்டரா? இதை நாங்க நோட் பண்ணி வச்சுக்கொள்ளணும். ஆயிரம் மீட்டர் ஒரு கிலோமீட்டர். சரி, இப்ப பாப்போம் கேள்விய. சீரான கதியை பேணி இருந்தால், சீரான கதி என்ன என்ன? அதால நீங்க என்ன விளங்கிக் கொள்வீங்க? சீரான கதி.
அதாவது வேகம் மாறாம அதே வேகத்துல போயிட்டீங்க.
ஓகே, வேகம் மாறாம, அதாவது அதே கதியில போயிட்டு இருக்கிற. இப்ப கதி கூடி குறையிறல்ல, இருபத்தி நாலுல இருபத்தி நாலுலயே போற, அதான் சீரான கதி. பேணி இருந்தால் என்ற ஒரு கண்டிஷனை சொல்லுவாங்க. என்ன கண்டிஷன்? போட்டியை பிரபாத்துடன் ஒரே நேரத்தில் முடிப்பதற்கு குமார் அடுத்த பதினோரு மீட்டர் ஆஹ் பேண வேண்டிய சீரான கதி யாதாக இருக்கும் சொல்லி கேள்வி. சரியா? அப்ப என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த பிரபாத் வந்து போற கிலோமீட்டர் சொல்லிருக்காங்க, இருபத்தி நாலு கிலோமீட்டர் பவர் என்ற கதையெல்லாம் போறாரு. இதை பேணி இருந்தா, இதே கதியில அவர் போனாருன்னு சொன்னா, சரியா, பிரபாத் இதே கதியில போனாருன்னு சொன்னா, போட்டியை பிரபாத்துடன் ஒரே நேரத்தில் முடிப்பதற்கு, யாரு பிரபாத்தா முன்னுக்கிருக்காரு, இவங்க ரெண்டு பேரும் ஒரே டைம்ல முடிக்கணும் போட்டியை கம்ப்ளீட் பண்றதுக்கு. குமாருக்கு இன்னும் எவ்வளவு தூரம் தேவை? பதினோரு மீட்டர் போகணும். குமார் இன்னும் பதினோரு மீட்டர் ஓட வேண்டி இருக்கு. சரியா? இன்னும் பதினோரு மீட்டர் குமாருக்கு இருக்கு ஓடி முடிக்கிறதுக்கு போட்டி. சரியா? இப்ப என்ன சொல்லுவாங்கடா, அடுத்த பதினோரு மீட்டரில் பேண வேண்டிய சீரான கதியாக இருத்தல் வேண்டும். எவ்வளவு கதி இருக்கும் ரெண்டு கொஸ்டின். சரியா? அப்ப நாங்க இந்த கொஸ்டினோட தொடர்பாக எப்படி செய்யற விஷயத்தை பார்க்கணும். சரியா? அப்ப நாங்க இப்படி யோசிப்போம். இப்ப இதுக்கு ஈக்குவல் ஒரு சமன்பாடு ஒன்று இருக்கு. எந்த கேள்வி இந்த கதி தூரத்தை கண்டாலே அந்த சமன்பாடுக்குள்ளதான் கேள்வி ஏறிக்கு மறைஞ்சு போகும். அதாவது கதி சமன் தூரத்துக்கு நேரம். ஒரு ஆள் ரெக்கார்ட் அனுப்புறியான்னு சொல்லி கேட்டீங்க. நான் ஆல்ரெடி சொன்னேன் தானே, கிளாஸ் கூடிய நான் ஷேர் பண்ணுவேன்னா. ஓகே, கிளாஸ் இப்போ போய் கொண்டிருக்கேன், முடியதான் நான் ஷேர் பண்ணுவேன்.
Okay sir, sorry.
Okay okay சரி. இப்ப நான்
இன்னொரு கிளாஸ் உண்டிக்கு அதுக்கு போகவாண்டு தான் பார்த்தேன்.
ஓகே ஓகே நீங்க வேற கிளாஸஸ் இருந்தா அதுக்கு போங்க, பிரச்சனை ஒன்றும் இல்லை. ஆனா இதையும் பாத்துக்கோங்களா. சரியாண்ணே? இதை கொஞ்சம் கேள.
ஓகே சார், இன்றைக்கு மட்டும் தான் அது.
ஆ ஓகே, சரி சரி,
ரெக்கார்டிங் பாக்குறேன் அப்ப.
ஓகே ஓகே, பிரச்சனை இல்லை.
Okay sir, thanks.
இப்ப நாங்க என்ன செய்ய மாட்டோம், இவர் அதாவது கதி சமன் தூரத்துங்கள் நேரம் என்ற ஒரு ஈக்குவேஷன் இருக்கு. சரியா? கதி சமன் காணா போடுறேன் தூரத்திங்கள் நேரம். சரியா? இப்படி ஒரு ஈக்குவேஷன் இருக்கு. இதை வச்சுத்தான் இவ்வாறான கேள்விகளை நாங்க செய்யணும். இப்ப நாங்க என்ன செய்ய போறோம்னு சொன்னா, இப்ப இவர்ற கதி, அதாவது குமார்ற கதின்னு கேக்குறாங்க. குமார்ற கதி கேக்குறாங்க. குமார் பயணிக்க வேண்டிய தூரம் எங்களுக்கு தெரியும். சரியா? பதினோரு மீட்டர் தூரம் பயணிக்கணும், தூரம் தெரியும். நேரம் தெரியுமா? நேரம் தெரியா. நேரம் தெரிஞ்சாதான் என்ன செய்யலாம், நாங்க இந்த ஈக்குவேஷனுக்கு வரலாம். சரியானே? இப்போதைக்கு இந்த ஈக்குவேஷனுக்கு குமாருக்கு பயன்படுத்த இயலாது. என்ன காரணம்? நேரம் தெரியாது. நேரம் தெரியாம நாங்க குமாருக்கு பயன்படுத்த முடியாது. சரி, இதே ஈக்குவேஷனை நாங்க பிரபாத்துக்கு பயன்படுத்தினா என்ன? ஏண்டா பிரபாத் வந்து இன்னும் எவ்வளவு டிஸ்டன்ஸ் ஓட வேண்டியிருக்கு? இன்னொரு பத்து மீட்டரா ஓடணும் பாருங்க. இன்னொரு பத்து மீட்டருக்குள்ள பிரபாத் இருக்காரு இந்த இடத்துல அதிகம். அப்ப பிரபாத்துக்கு இதை நாங்க யூஸ் பண்ணுவோம். பிரபாத்துக்கு சரியா இந்த கதி சமன் தூரத்துக்கு நேரத்தை பயன்படுத்துவோம். இவர கதி என்ன? இருபத்தி நாலு. சரி, தூரம் இன்னும் எவ்வளவு தூரம் ஓட போறாரு? பத்து மீட்டர். அதாவது பத்து மீட்டர்ன்னு சொன்னா அதை நாங்க என்ன இதுல மாத்தணும்? கிலோமீட்டர்ல மாத்தணும். ஏன் மாத்தணும்? ஏன் இதை கிலோமீட்டர்ல மாத்தணும்? எங்களுக்கு கிலோமீட்டர் பர் ஹவர்லாம் தந்திருக்கிறாங்க. அதே அலகுல வச்சு செய்யணும். அதாவது கிலோமீட்டர்ல ஆன்சரும் கிலோமீட்டர் பர் ஹவர்ல வாரபடியால நான் மீட்டரை கிலோமீட்டருக்கு மாத்தி தான் செய்யணும். சரி, அப்ப பத்தை நாங்க எதால பிரிக்கணும்? கிலோமீட்டருக்கு மாத்துறத பத்து மீட்டரை
ஆயிரம்
ஆயிரத்தால பிரிக்கணும்.
சைபர் தசம் சைபர் ஒரு மீட்டர் கிலோமீட்டர்
சரியா? ஓகே, இத ஆயிரத்தால நாங்க பிரிச்சு கொள்ளணும். ஓகே, கீழுக்கு நேரம், நேரத்தை டி என்று வச்சுக்கொள்வோம், டி. சரியா? ஓகே, இப்ப நாங்க சின்ன ஒரு ஈக்குவேஷன் தான் இது, சின்ன வகுப்புல படிச்சிருப்பீங்க எப்படியான சமன்பாடு வந்து அப்படி தீர்த்து கொள்றேன்னு சொல்லி. என்ன செய்யணும் நாங்க? இந்த டி இங்கால போய் இருபத்தி நாலோட பெருக்கப்படும். அப்ப இருபத்தி நாலு டி. சரியா? இருபத்தி நாலு டி சமன். ஓகே, இங்க எப்படி வரும் உங்களுக்கு? இல்ல ஜீரோ ஒரு ஜீரோ வெட்டலாம், ஒன்றிங்கில் நூறு
zero point zero one
ஒன்னிங்கில் நூறு ரெண்டு தானே வர போகுது பாருங்க, ஒன்னிங்கில் நூறு ரெண்டு வரும். சரியா? அப்ப டி சமன் என்ன டைம்? இது பெருக்கப்பட்டு தானே இந்த இருபத்தி நாலு டீயோட பெருக்கப்பட்டு தானே அங்கால போகக்குள்ள பிரிபடுமா இல்லையா? ஒன்னின் கீழே என்னன்னு வரும்? இருபத்தி நாலு தர நூறு. அப்ப இருபத்தி நாலு ரெண்டு ஜீரோ இப்படித்தானே வேற போகுது. அவர்ல வரும் மணித்தியாலம். கிலோமீட்டர் பர் அவர்ல பார்த்தோம்னா இது டி வந்து எப்படி வரும்? அவர்ல வரும். மணித்தியாலத்துல வந்துருக்கு, அப்படி எரிக்கட்டும் அது. சரி, டி அதாவது இவங்க ரெண்டு பேரும் ஒன்றாக ஒரே நேரத்தில் முடிப்பதற்கான கேள்வி. ஒன்றாக போட்டியை முடிக்க போறாங்க. சரியா? பிரபாத் எடுக்கிற அதே டைம் தான் யார் எடுக்க போறா? குமாரும் எடுக்க போறாரு. இப்ப நாங்க குமாருக்கு கதி தூர நேரத்தை பயன்படுத்துவோமா? குமாருக்கு பயன்படுத்தி பார்ப்போம். இப்ப குமாருக்கு அதே கதி தூர நேரத்தை பயன்படுத்துவோமா? ஓகே, கதி தான் கேள்வி, கதி தெரியாது எங்களுக்கு. ஓகே, காணாண்டு வச்சுக்கொள்வோம். ஓகே, தூரம் என்னங்க? பதினோரு மீட்டர் தானே, பதினோரு மீட்டர். அப்ப பதினோரு மீட்டரை நாங்க என்ன செய்யணும்? பதினொன்னு இங்கில் ஆயிரம் என்று போடணும். சரி, பதினொன்னு இங்கில் ஆயிரம். சரி, இது வந்து என்ன தூரம். நேரம் என்ன? எந்த நேரத்தை போடலாம்? அதாவது டி சமன் கண்டிருக்கமா இல்லையா? இதே நேரத்தை கொண்டு போடுவோம். ஒன்றின் கீழ்
எப்படி சார் அது வருது? அதே நேரத்தையும் போடுறோம்.
விளங்கல.
அதே நேரத்தையும் வந்து போடுறோம்.
ஓ, அதே நேரத்தை ஏன் போடுறோம்? கேள்விய என்னென்னு வாய்ச்சி பாருங்க. கேள்வி என்ன இருக்கு? கேள்வியை தெளிவா வாய்ச்சிங்கன்னா விளங்கும் ஏன் அதே நேரத்தை போடுறோம். கேள்வியில என்ன இருக்கு பாருங்க. கேள்வி என்ன இருக்கு பாருங்க, நல்லா வாய்ச்சி பாருங்க. குமார் இரண்டாவதாக இருந்தார். பிரபாத் இருபத்தி நாலு கிலோமீட்டர் பவர் சீரான கதையை பேணி இருந்தால் போட்டியை பிரபாத்துடன் பாருங்க, போட்டியை பிரபாத்துடன் ஒரே நேரத்தில் முடிப்பதற்கு ஒன்றாக போட்டியை முடிக்கிறாங்க. அப்ப என்ன டைம்? ஒரே டைமுக்கு போட்டியை முடிக்கிறாங்க.
சேம் டைம் தான். ஓகே ஓகே சரி சார்.
அப்ப ரெண்டு பேரும் ஓடுற டைம் என்ன? சமனா இல்லையா?
அதே ஆ
ஓகே, சமன்.
ம்.
ஆகையால நாங்க நேரம் பிரபாத்துக்கு இந்த கதி தூர நேரத்துக்கு அப்ளை பண்ணி அவர டைம் எடுக்கிறோம். அவர டைம் எடுத்து குமார்ல போட்டுட்டோம்னா சரி, இப்ப குமாருக்கு வேகத்தை காணலாம், அதாவது கதியை காணலாம். இப்ப எங்களோட கொஸ்டின் இதான், இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் இதான். இதை சுருக்கணும். எங்களுக்கு கால்குலேட்டர் எதுவுமே தாரல்ல, சரியா? ஓகே, அப்ப எப்படி சுருக்கலாம் நாங்க?
இந்த ரெண்டாயிரத்தி நானூறு மேலுக்கு போகும். சரியானே? ரெண்டாயிரத்தி நானூறு இப்படியே மேலுக்கு இங்க வரும், மேலுக்கு போகும். இந்த ஆயிரம் எங்க வரும்? கீழுக்கு வரும். சரியா? ஓகே, பதினொன்று மேலுக்கு அப்படியே இருக்கு. அப்ப பதினொன்று தர ரெண்டாயிரத்தி நானூறு. சரியா? கீழுக்கு என்ன வரப்போதோ? ஆயிரம் வரப்போகுது. சரி, இதை எப்படி நான் சுருக்கலாம்? ரெண்டு பூஜ்ஜியம் ரெண்டு பூஜ்ஜியத்தை வெட்டலாம். சரியா? ஓகே, இருபத்தி நாலு தர பதினொன்று என்ன? சிம்பிள். இருபத்தி பதினோராவது வாய்ப்பாடு ஆகை சில இலவ சுலப சுலபமான வாய்ப்பாடு. என்ன என்னமெண்டா, இதை பத்தால பேருக்கு இருபத்தி நாலு கூட்டிக்கிட்டா சரி. பத்தால பேருக்கு நான் இருநூத்தி நாற்பது, இருநூத்தி நாற்பதோட இருபத்தி நாலு கூட்டணும். எத்தனை? இருநூத்தி அறுபத்தி நாலு. அப்ப இதுக்கு எப்படி வருமாண்டா? இருநூத்தி அறுபத்தி
நாலு கீழ் பத்து.
பத்தால பிரிக்கக்குள்ள எந்த ஒரு இலக்கத்தையும் பத்தால பிரிச்சா என்ன வேணும்? ஒரு தசம் ஒன்று சேர்த்தோணும். சரியா? அப்ப இருபத்தி ஆறு தசம் நாலு கிலோமீட்டர் பெர் அவர். சரியா? ஆன்சர் எங்க இருக்கு? நாலாவது ஆன்சரா? ஓகே, கோட் it. விளங்கிட்டா?
Okay sir. ஆ விளங்கி.
ஓகே
சார் இன்னும் ஒரு தடவை சொல்லுங்க சார்.
ஓகே. இன்னொரு தடவை என்ன சொன்னா ஃபர்ஸ்ட் இருந்து சொல்லவா, எங்க இருந்து சொல்லு?
ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொல்லுங்க சார்.
ஓகே, குயிக்கா சொல்றேன் பாத்துக்கோங்களா. ஓகே, அப்ப கேள்வியை நீங்க தெளிவா வாசிக்கணும். முதல்ல வாசிச்சு விளங்கி ஒரு சின்ன ஒரு குட்டி படம் ஒண்ணு போட்டுக்கொள்ளணும். ரப்சீட் தருவாங்களா எக்ஸாமுக்கு? ரப்சீட் தாரேன். சரியா? அப்ப சின்ன ஒரு படம் ஒண்ணு போட்டுக்கொள்ளுங்க. கேள்வியில என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நூறு மீட்டர் ஓட்ட போட்டி நடக்க போகுது. சரியா? நூறு மீட்டர் ஓட்ட போட்டி நடக்குது. இல்ல பிரபாத் என்ன செய்யறார்? தொண்ணூறாவது மீட்டர்ல நிக்க இருப்பு. அவர் ஓடிட்டு இருக்கார். தொண்ணூறாவது மீட்டரை பத்தி பேசுறாங்க. பிரபாத் தொண்ணூறாவது மீட்டர்ல பார்த்தோம்னா இவர் தான் பெஸ்ட் இருக்கார். இவருக்கு ஒரு மீட்டர் பின்னுக்கு யாருக்கா? குமார் இருக்கார். அப்ப எண்பத்தி ஒன்பதாம் மீட்டர்ல குமார் இருப்பார். அப்படித்தானே? ஓகே. பிரபாத்ர கதி சொல்லிட்டாங்க என்ன? இருபத்தி நாலு கிலோமீட்டர் பர் அவர், அதாவது ஒரு ஹவருக்கு இருபத்தி நாலு கிலோமீட்டர் என்ற வேகத்துல ஓடக்கூடியவர் பிரபாத் அப்படின்னு சொல்றாங்க. என்ற சீரான கதியை பேணி இருந்தால் ஒரு கண்டிஷன் சொல்றாங்க. இந்த கதியை அவர் மெயின்டைன் பண்ணி இருந்தாருன்னு சொன்னா போட்டியை பிரபாத்துடன் ஒரே நேரத்தில் முடித்திருப்பார். இப்ப பிரபாத்துடன் ஒரே நேரத்தில் முடிக்கிறார் என்றதால நாங்க என்ன விளங்கிக் கொள்றோம்? தொண்ணூறு மீட்டர்ல இருக்கார், குமார் வந்து எண்பத்தி ஒன்பது மீட்டர்லாம் இருக்கார். இவர் வந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் பவர்லயே அந்த வேகத்தை மெயின்டைன் பண்றார், கூட்டம் இல்ல குறைக்கவும் இல்லை. அதே வேகத்துல இன்னும் பத்து மீட்டருக்கு ஓடுனாருன்னு சொன்னா குமாரோட ரெண்டு பேரும் ஒரேடியாக, இப்ப குமார் இப்ப பிரபாத்தா முன்னுக்கு இருக்காரு, ஆனா போட்டி நிறைவடையக்குள்ள என்ன நடக்கும்? குமாரும் பிரபாத்தும் ஒன்றாக போட்டியை முடிப்பாங்க.
ஒரே டைமுக்கு முடிப்பாங்கன்னு சொல்றாங்க. சரியா? இதான் விஷயம். இப்ப நாங்க என்ன செய்யலாம்டா, இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் கதி தூர நேரத்தோட தொடர்பான கொஸ்டின். சரியா? கதி சமன் தூரத்துக்கு நேரம் ஈக்குவேஷன் தான் யூஸ் பண்ணோம். சரியா? இது டிஃபால்ட்டான ஈக்குவேஷனா, கதி சமன் தூரத்துக்கு நேரம். இந்த கதி தூர நேரத்தை முதல்ல யாருக்கு அப்ளை பண்ண போறோம்னா பிரபாத்துக்கு அப்ளை பண்ணுவோம். இப்ப பிரபாத்திர கதி தெரியும் இருபத்தி நாலு கிலோமீட்டர் பர் அவர். அப்ப இருபத்தி நாலு தூரம் வந்து இன்னும் எவ்வளவு தூரம் ஓட போறாராம் தூரம் இன்னும் பத்து மீட்டர் ஓட போறார். அப்ப பத்து. ஆனா நீங்க இன்னொரு விஷயத்தை கவனிக்கணும், இது கிலோமீட்டர் பர் ஹவர்ல இருக்கு, இது மீட்டர்ல இருக்கு, அலகு வித்தியாசம். சோ மீட்டரை நாங்க கிலோமீட்டருக்கு மாத்தணும். எப்படி மாத்துற? ஆயிரம் மீட்டர் ஒரு கிலோமீட்டர். அப்ப கிலோமீட்டருக்கு மாத்துறதா என்ன செய்யணும்? ஆயிரத்தால மீட்டரை பிரிக்கணும். அப்ப பத்தை நாங்க ஆயிரத்தால பிரிக்கிறோம். இது தூரம். நேரம் என்ன? நேரம் தெரியா, நேரத்தை கால்குலேட் பண்ணுவோம். டி டி என்று எடுத்துக்கொள்வோம். அப்ப இந்த டி வந்து இருபத்தி நாலோட பெருக்கப்பட்டு இருபத்தி நாலு டி என்று வரும். இது நாங்க இந்த ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ பண்ணோம்னா ஒன்றிங்க நூறு ரெண்டு வரும். அப்ப டி சமன் என்ன? இந்த இருபத்தி நாலு கீழுக்கு இந்த நூறோட போய் பெருக்கப்படும். சரியான? இது பெருக்கப்பட்டிக்கு இங்கெல்லாம் பிரிபடும். அப்ப இருபத்தி நாலு ஒன்றின் கீழ் இந்த நூறோட போய் பெருக்கு. அப்ப ஒன்றிங்கள் ரெண்டாயிரத்தி நானூறு அவர் ரெண்டு வரும், மணித்தியாலத்துல வரும். சரியா? இப்ப விஷயம் என்னன்னா, போட்டியை பிரபாத்துடன் ஒரே நேரத்தில் முடிக்கிறாருன்னு சொல்லதான் என்ன மீனிங்? இந்த பிரபாத்துக்கு எடுத்த அதே டைம் தான் குமாருக்கும் எடுக்க போகுது. அப்ப இப்ப குமாருக்கு கதி தூர நேரத்தை அப்ளை பண்ணமுடா குமார் எவ்வளவு தூரம் ஓடணும்? இன்னும் பதினோரு மீட்டர். அப்ப பதினொன்றின் கீழ் ஆயிரம் போடணும். ஏன்? ஆயிரம் மீட்டர் தான் ஒரு கிலோமீட்டர். சரி, அப்ப கிலோமீட்டருக்கு மாத்தணுமே. பதினோரு மீட்டர் எப்படி கிலோமீட்டருக்கு மாத்துற? பதினொன்று ஆயிரத்தால பிரிக்கணும். இது தூரம். நேரம் என்ன? இந்த ஒன்றிங்கள் ரெண்டாயிரத்தி நானூறு தான் நேரம். இப்ப பின்னத்துல இப்படி ரூல்ஸ் ஒன்று இருக்கு. அதாவது நான் எக்ஸாம்பிளுக்கு நான் அப்படி போட்டுக்கொள்றேன் பாருங்க. ஏ இங்கிள் பி, ஓகே, சி இங்கிள் டி, இப்படி ஒரு பின்னம் இருக்கும்னு சொன்னா இந்த கீழுக்கு வர டி என்ன செய்யும்டா, மேலுக்கு வந்து இந்த ஏயோட சேர்ந்து பெருக்கப்படும், ஏயோட இது பெருக்கப்படும். சரியா? இந்த பி என்ன செய்யும்டா, கீழுக்கு வந்து சியோட பெருக்கப்படும். இது பொதுவான பின்னத்துல வர ஒரு ரூல்ஸ் உண்டு. அந்த ரூல்ஸ் தான் நான் இங்கே யூஸ் பண்றேன். அப்ப ரெண்டாயிரத்தி நானூறு மேலுக்கு வந்து பதினொன்றோட பெருக்கப்படும், ஆயிரம் கீழுக்கு வந்து இந்த ஒன்றோட பெருக்கப்படும். ஒன்றோட பெருக்கப்பட ஆயிரம் தானே. ஓகே, இப்ப நாங்க இதை சுருக்குறோம், அவ்வளவுதான். நீ சுருக்குனீங்கன்னு சொன்னா இருபத்தி ஆறு தசம் நாலுன்னு வரும். சரியா? ஓகே, அதுல நான் குறிப்பா நான் சொன்னேன் பதினோராம் வாய்ப்பாடு ரொம்ப இலகுவான வாய்ப்பாடு. என்ன இதோ பத்தால பேருக்கு நானே ஒரு பூஜ்ஜியத்தை சேர்க்கிறேன். இருபத்தி நாலு பத்து இருநூத்தி நாற்பது, இருநூத்தி நாற்பது அதோட இருபத்தி நாலு கூட்டுற இருநூத்தி நாற்பது பிளஸ் இருபத்தி நாலு எத்தனை? இருநூத்தி அறுபத்தி நாலு. சரியா? இப்ப பத்தால பிரிக்கிற மண்டத்தால ஒரு தசத்தை வச்சுட்டா சரி, இருபத்தி ஆறு தசம் நாலு. ஓகே, புரிஞ்சுதா? மீண்டும் ஒரு ஆள் கேட்டீங்க.
புரிஞ்சது சார்.
ஓகே, கிளியர் தானே? இப்படி கேள்வி வந்தா செய்யலுமா உங்களால? இப்ப ஐடியா ஒண்ணு கிடைச்சிருக்கா?
ஓம் சார்.
ஓகே, இப்ப இந்த கேள்வி மட்டும் செஞ்சு போதாது. நாங்க கிளாஸ்ல நிறைய கேள்வி படிப்போமா, நீங்க ஒரி பண்ணிக்க தேவையில்ல. இதே போல நிறைய கேள்வி நாங்க படிப்போம் கிளாஸ்ல. சரியா? ஓகே.
ஹலோ எவ்ரிஒன், இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.